எல்லாருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரேடிங்னா நிச்சயமாக சூதாட்டம் இல்லை, கேம்பிளிங் இல்லைன்னு போன வீடியோவில் பார்த்தோம். இன்னைக்கு ஆப்ஷன் ட்ரேடிங்னா என்ன, அதை எப்படி யூஸ் பண்ணுறது, CEPன்னா என்ன, எங்கேருந்து இந்த ஆப்ஷன் ட்ரேடிங் தொடங்குனது அப்படிங்கிற பேசிக் விஷயங்களை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆப்ஷன் ட்ரேடிங் எப்போ தொடங்குச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போனால் கிட்டத்தட்ட கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே அது இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. தாலஸ் ஆஃப் மெலுட்டஸ் அப்படின்னு ஒரு ஃபிலாசபர், தத்துவ ஞானி இருந்தார். அவர் மேத்தமெட்டிக்ஸ்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங். அவர் வந்து 585 கிறிஸ்து பிறக்கிறதுக்கு கிமு 585வது ஆண்டுகள்லேயே வந்து இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்கை யூஸ் பண்ணதா சொல்கிறாங்க. தாலஸ் அவருடைய திறமையால் ஒரு முக்கியமான விஷயத்தை கணிச்சார். அதாவது அந்த பர்டிகுலர் வருஷம் நிறைய ஆலிவ் வளரப்போகுது, அது மட்டும் இல்லாமல் ஆலிவ் விதைகளும் நிறைய ஹார்வெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது வந்து அவர் கணிச்சார். ஆனால் அந்த ஊரில் அந்த அளவுக்கு ஆலிவ் ஆயில் எடுக்கிறதுக்கு நிறைய ப்ரெஸ்ஸுகளோ மில்களோ இல்லை. அதனால அவர் ஒரு ஐடியா பண்ணார். ஆலிவ் ஹார்வெஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கணிச்சு தாலேஸ் என்ன பண்ணார்னா, ஆலிவ் ப்ரெஸ் ஓனர்கள்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போட்டார். அதாவது ஒரு ஸ்மால் ஃபீ மட்டும் கொடுத்துட்டு ஆலிவ் ஹார்வெஸ்ட் வர்றப்ப அந்த ப்ரெஸ்களை, அதாவது இந்த மில்களை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டார். ஸோ முன்னாடியே இந்த கொடுத்த ஒரு ஃபீயை தான் வந்து நம்ம OptionsPremium அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ரைட்ஸை வச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணார், ரொம்ப நல்லா ஆலிவ் ஹார்வெஸ்ட் வந்தப்ப அதை வந்து சப்லீஸ்க்கு விட்டுட்டார். இதனால அவருக்கு ரொம்ப நல்ல வருமானம் வந்தது. என்னதான் கிரீஸில் ஆரம்பிச்சிருந்தாலும் அதுக்கப்புறம் பெருசாக அதை பற்றிய குறிப்புகள் எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் 17ஆம் நூற்றாண்டில் நெதர்லாண்ட்ஸில் Dutch tulip mania, tulip craze அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் நடந்தது. அது என்னன்னு பார்க்கலாம். நெதர்லாண்ட்ஸில் 17ஆம் நூற்றாண்டு வரைக்குமே பெருசாக துலிப் ஃப்ளவர், அதாவது துலிப் மலர் அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை. ஓட்டோமேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு இடத்துல இருந்தா வந்து இம்போர்ட் பண்ணி அதை வளர்க்க ஆரம்பித்தாங்க. இது எந்த அளவுக்கு வந்து அது மேலே ஒரு நாட்டம் இருந்ததுன்னா, அது எல்லாருமே ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளாவே, அதாவது ஒரு துலிப் ஃப்ளவர் வச்சிருந்தா அது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளாவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களுக்கு இந்த துலிப் மலர்கள் மேலே இருந்த நாட்டம் என்னாச்சுன்னா ரொம்ப ஒரு கொடுமையான கிரேஸாக மாறி இன்னும் அந்த வளராத ஒரு துலிப்புக்கு கூட வந்து ஃபியூச்சர் கான்ட்ராக்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நீங்கள் ஒரு துலிப் மலர் வளர்த்து அது என்கிட்ட கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு நான் பணம் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். அந்த அளவுக்கு மோகம் ரொம்ப மோசமாச்சு. இந்த துலிப் மோகம் எந்த அளவுக்கு போச்சுன்னா அவன் வந்து அவங்களோட வீட்டையே ஒரே ஒரு துலிப் பூவுக்கு கொடுக்குற அளவுக்கு மாறிச்சு. ஆனால் 1637 இந்த கிரேஸ் சதனா பல்பு உடஞ்ச மாதிரி, பபுள் உடஞ்ச மாதிரி ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு.
ஒரு வழியாக அந்த பபுள் உடஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட ஆஸ்திகள், வீடுகள் எல்லாமே இழந்து ஒரே ஒரு பல்புக்காக வீடெல்லாம் இழந்தோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. நம்ம ஊரில் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் போலீஸ் வருவாங்க அப்படின்னு சொல்லி சினிமாவில் நிறைய பார்த்துருப்போம். அதே மாதிரி டச் கவர்மெண்ட் வந்து சடனாக முழிச்சுக்கிட்டு அந்த ஸ்பெக்குலேட்டிவ் பீரியடில் இருக்கிற கான்ட்ராக்ட்லாம் கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. ஆனால் யாரெல்லாம் வீடு சொத்துக்கள் இழந்தாங்களோ அது இழந்தது தான், ஒன்றும் பண்ண முடியல. இந்த டச் துலிப் மேனியா நம்ம எல்லாருக்கும் ஞாபகப்படுத்துறது என்னன்னா, எப்பெல்லாம் வந்து எதையுமே கவனிக்காமல் இந்த ஊக வாணிகத்தில் ஈடுபடுறோமோ அப்பெல்லாம் வந்து நிறைய நஷ்டம்தான் ஏற்படும். எப்போ வந்து ஒரு உள்ளார்ந்த மதிப்பு, அதாவது இன்ட்ரின்சிக் வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்க, எந்த ஒரு அசட்டுக்கும் உண்மையான உள்ளார்ந்த மதிப்பை புரிஞ்சிக்காம நம்ம வாங்க ஆரம்பிச்சோம்னா டச் துலிப் மேனியா நடந்தது தான் நமக்கும் நடக்கும். இதெல்லாம் வரலாற்றில் ஒரு புறம் ஒரு அஃபீஷியலாக நடக்காத ஒரு Option Trading அப்படின்னு சொன்னாலும், சிகாகோவில் 1973ஆம் வருஷம் அங்கே இருக்கிற ஆப்ஷன்ஸ் எக்ஸ்சேஞ்ச் போர்டுன்னு சொல்லி ஒன்று ஸ்டார்ட் பண்ணி மொத மொத ஆப்ஷன்ஸ், அதாவது CallOptions, PutOptions அப்படின்னு சொல்லி ஸ்டாண்டர்டைஸ் பண்ணாங்க. சரி, ஆப்ஷன் அப்படின்னா என்ன? இங்கிலீஷில் நிறைய டெஃபினேஷன் இருக்குது, நான் உங்களுக்கு தமிழில் ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து பொங்கல் வரப்போகுது, எனக்கு வந்து நிறைய கரும்பு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி தெரியுது. அதனால் நீங்கள் ஒரு கரும்பு விவசாயியாக இருக்கும் பட்சத்தில் உங்ககிட்ட நான் ஒரு அக்ரிமெண்ட் போடுறேன். அதாவது உங்ககிட்ட உண்மையாக கரும்பு இன்னும் இல்லை, என்கிட்டையும் வந்து அதை வாங்குறதுக்கு காசு இல்லை, ஆனால் பொங்கல் அப்போ நிச்சயமாக நான் வாங்கி அதை மற்றவங்களுக்கு விற்கணும், உங்ககிட்டயும் நிறைய விளைச்சல் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ரெண்டு பேருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ கரும்போட விலை மேலேயும் போகலாம் கீழேயும் போகலாம். நான் முன்கூட்டியே எச்சரிக்கையாக என்ன பண்ணுறேன், உங்ககிட்ட கொஞ்சம் பணம் கொடுத்து, முன்பணம் கொடுத்து இவ்வளோ டன் கரும்பு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அதை வாங்குகிற உரிமைக்காக பணம் தர்றேன். இது எப்படின்னா, நம்ம ஊரில் இந்த டோக்கன் அட்வான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடு வாடகைக்கு போகும்போது அட்வான்ஸ் முழுசாக கொடுக்காம சும்மா ஒரு 1000 5000 அப்படின்னு கொடுப்போம். நம்ம திரும்ப போய் அது சரி பண்ணலைன்னா, அந்த டேட்டுக்குள்ளே போகலைன்னா அந்த பணம் அப்படியே போயிடும். இதுதான் வந்து கிட்டத்தட்ட ஆப்ஷன். இதை இன்னும் எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஊரில் இருக்கிற தக்காளியை வச்சே நம்ம சொல்லலாம். தக்காளியோட விலை மார்க்கெட்டில் பொதுவாக ஒரு 20லேருந்து 30 ரூபா இருக்கும். நம்ம 30 ரூபான்னே வச்சுக்குவோம். ஸோ அப்ஃப்ரண்ட்டாக நம்ம வந்து 30 ரூபா பணம் கொடுத்து வாங்குறோம்னா அது வந்து கேஷ் பையிங். 30 ரூபா இருக்கிற அதே தக்காளியை நான் முழுசாக 30 ரூபா பணம் கொடுத்து வாங்காமல் வெறும் 2 ரூபா ஒரு கிலோவுக்கு ஒரு ப்ரீமியம் கொடுத்து புக் பண்ணி வைக்கிறேன். அதாவது அந்த தக்காளியை எனக்கு வேணும்னா நான் 30 ரூபா மிச்சம் இருக்க 28 ரூபா கொடுத்து வாங்கிப்பேன். ஆனால் இப்போதைக்கு நான் வந்து 2 ரூபா கொடுத்து ஜஸ்ட் புக் பண்ணுறேன்னு வச்சுங்க. அந்த 2 ரூபா தான் CallOption ப்ரீமியம்.
ஸோ 30 ரூபா தக்காளியை வெறும் 2 ரூபா கொடுத்து ப்ரீமியம் கொடுத்து புக் பண்ணால் அடுத்து என்ன நடக்கும்? நீங்கள் 30 ரூபா வாங்கின தக்காளி, அதாவது முழுசாக வாங்கலை, வெறும் ப்ரீமியம் மட்டும் கொடுத்துருக்கீங்க 2 ரூபா. அது வந்து இப்போ என்னாச்சு, 35 ரூபா போச்சுன்னு வச்சுங்க. அப்போ 35 ரூபாயில் இப்போ இருக்கிற விலை, அதே வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண விலை 30, ப்ரீமியம் கொடுத்தது 2, இது ரெண்டுத்தையும் கழிச்சா ஒரு கிலோவுக்கு 3 ரூபா உங்களுக்கு வந்து லாபம். விலை அதிகமாக போகும் அப்படின்னு சொல்லி நம்பி தான் நம்ம வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் வாங்குறோம், அதாவது Call Option எக்ஸிக்யூட் பண்ணுறோம். அதே வந்து அந்த விலை மாறாமல் தக்காளி 30 ரூபாயிலே இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம நஷ்டம் 2 ரூபாயோட போகட்டும், இந்த தக்காளியை வாங்கவே வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டுருவோம். ஸோ நஷ்டம் பார்த்தீங்கன்னா வெறும் 2 ரூபா. மூணாவது முக்கியமான சினேரியோ என்னென்னா, தக்காளியோட விலை ரொம்ப கொடுமையாக கீழே இறங்குது, இல்லை மார்ஜினலாக ஒரு 2-3 ரூபா கீழே இறங்குது. எப்படி பார்த்தாலும் நீங்கள் ப்ரீமியம் வச்சிருக்கிற 2 ரூபா வீணாக தான் போகும். ஏன்னா எப்போ வந்து தக்காளி விலை கீழே போகுதோ ப்ரீமியமும் வந்து ரொம்ப ஒன்றுமே இல்லாமல் 5 பைசா கூட கீழே போயிடும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவோம், நம்ம அந்த 2 ரூபாயோட போனால் போகுதுன்னு விட்டுருவோம். ஸோ இதுதான் வந்து மூணாவது சினாரியோ. ஸோ நீங்கள் வாங்கின தக்காளி விலை ஏறுனா உங்களுக்கு லாபம், குறைஞ்சாலோ அல்லது அதே விலையில இருந்தால் உங்கள் நஷ்டம் வந்து ரொம்ப ஜாஸ்தி கிடையாது. எந்த அளவுக்கு ப்ரீமியம், அதாவது முன்பணமாக கொடுத்தீங்களோ அது மட்டும்தான் உங்களுடைய நஷ்டம். தக்காளியோட விலை ரொம்ப ஜாஸ்தி ஆக போகுது, அதாவது மார்க்கெட் வந்து மேலே போக போகுது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதால நம்ம என்ன பண்ணோம், கால் ஆப்ஷனை வாங்கணும். அதே தக்காளியோட விலை ரொம்ப தரமட்டத்துக்கு போயிட போகுது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சா அப்போ நம்ம வாங்குறது Put Option. ஸோ இதை வந்து பேரிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்பெல்லாம் மார்க்கெட் மேலே போகுதோ அப்போ வந்து புல்லிஷ் அப்படிம்பாங்க, அதாவது காலமாடு. அதே வந்து பேரிஷ் அப்படின்னா கரடி பிடியில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். Call Option மாதிரியே Put Option வந்து அப்படியே ஆப்போசிட். அதாவது எப்படி நம்ம ஒரு விஷயத்தை வாங்குறதுக்கு உரிமை இருக்கோ அதுதான் Call Option. அதே மாதிரி நம்மக்கிட்ட ஒரு விற்கிறதுக்கு ஒரு உரிமை மட்டும் இருந்தால் அதுக்கு வந்து Put Option அப்படின்னு சொல்லுவோம். ஏன் புல்லிஷ் பேரிஷ் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இங்கிலாந்தில் 18வது நூற்றாண்டில் பேர் ஸ்கின், அதாவது கரடியோட ஸ்கின் விற்கிறது ஒரு பெரிய பிஸ்னஸ். ஸோ எப்பெல்லாம் வந்து கரடியோட ஸ்கின் வந்து தோல் வந்து விலை கீழே போகும், அதனால் வந்து ப்ராஃபிட் வந்து எப்படி புக் பண்ணலாம் அப்படின்லாம் வந்து அந்த Options trading பண்ண ஆரம்பிச்சாங்களோ, ஸ்பெக்குலேட்டிவ் ஊக வாணிகம் பண்ண ஆரம்பிச்சாங்க. எப்பெல்லாம் இந்த மாதிரி வந்து ரொம்ப கீழே போகும் மேலே போகும்னு வொலட்டாலிட்டி இருக்கும்போது கீழே போகுது தான் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா பேரிஷ் பேரிஷ் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுவே வந்து இந்த மாதிரி மார்க்கெட் நெகட்டிவாவோ கீழே போகுதுன்னாலோ பேரிஷ்ன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி காலை, அதாவது புல், காளை மாடோட சிம்பல் வந்து எதனால் சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, இந்த நம்ம ஜல்லிக்கட்டு காலை எப்போதும் வந்து ஒரு முன்னுக்கு வருதுன்னா மேலே குத்தி அப்படியே குதிச்சு மேலே போகும் இல்லையா, அதனால அதையே சிம்பலைஸ் ஆகி புல் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் இன்ஃபோசிஸ் ஷேர் ஒன்று வாங்க போறீங்கன்னு வச்சுக்கலாம். அதோட ப்ரைஸ் 1838 ரூபா 40 பைசா. அது வாங்கணும்னா ஒரு 1 ரூபா 90 சொச்சம் பைசா வந்து உங்களுக்கு வந்து சார்ஜஸ் வரும். இது வந்து கேஷ் அண்ட் கேரி. உங்ககிட்ட காசு இருந்தால் தான் இதை வாங்க முடியும். ஸோ கேஷ் அண்ட் கேரிங்கிறதா சிஎன்சி அப்படின்னு சொல்கிறோம். 1838 ரூபாக்குள்ளே இருக்கிற இன்ஃபோசிஸ் ஷேர் ஒன்று மேலே போகலாம், கீழேயும் போகலாம். ஆனால் நீங்கள் வந்து இப்போ கெஸ் பண்ணுறீங்க, அதாவது ஊகம் பண்ணுறீங்க, அது வந்து 1900 ரூபா கிட்ட போகும், அதுக்கும் மேலே போகும் அப்படின்னு. அப்போ என்ன பண்ணலாம், Call Option CE அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இன்ஃபோசிஸோட நவம்பர் அல்லது டிசம்பர், ஈவன் ஜனவரி கூட கிடைக்கும். அதாவது ஒரு ஆப்ஷன்ஸ் அல்லது FuturesTrading வந்து எப்படின்னா இப்போலேருந்து 3 மாதத்துக்கு உள்ள கான்ட்ராக்ட்ஸ் மட்டும்தான் கிடைக்கும், அதுக்கு மேலே உள்ளது கிடைக்காது. ஆனால் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கும் மேலே கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அது இண்டெக்ஸ் ஆப்ஷன். இப்போ நிஃப்டி ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இன்னும் லாங் டேர்ம் கிடைக்கும். ஆனால் இப்போதைக்கு நம்ம இன்ஃபோசிஸ் எக்ஸாம்பிளில் இப்போ நவம்பர் வாங்குறோம்னா நம்ம மேலே போகும் அப்படின்னு கணிச்சதால 1900 ரூபாய்க்கு CE வாங்குறோம்னா அதோட ப்ரைஸ் வந்து 4 ரூபா 20 பைசா. அதை நம்ம வந்து 400 இன்ட்டு 4.2 அதோட டோட்டல் வேல்யூ பார்த்தீங்கன்னா மார்ஜின் நமக்கு தேவைப்படுறது 1680 ரூபா. அதுக்கு உண்டான சார்ஜஸ் இருக்கும். ஸோ இதுதான் வந்து Call Option வாங்குறதுக்கு. சப்போஸ் நெகட்டிவாக போகும், நான் கால் ஆப்ஷனை விற்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு மார்ஜின் அதிகமாக தேவைப்படும். அதோட ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா வெறும் 4 ரூபா 2 பைசா தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு வந்து மார்ஜின் அதிகமாக தேவைப்படும். கால் ஆப்ஷனுக்கு அப்படியே ஆப்போசிட் வந்து Put Option. அதாவது நீங்கள் என்ன கணிக்கிறீங்கன்னா 1840 ரூபாய்க்குள்ள இருக்கிற இன்ஃபோசிஸ் ஷேர் 1800க்கும் கீழே போகும் அல்லது 1800 அந்த அளவாவது டச் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனாக வாங்குவீங்க. அதே 400 லாட் சைஸு, ஆனால் அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7 ரூபா 6 ரூபா 7 ரூபா 60 பைசா ப்ரீமியம் இருக்குது. அதை வாங்குனீங்கன்னா 400 இன்ட்டு 7.6ஓட மதிப்பை வந்து நீங்கள் மார்ஜினாக கொடுக்க வேண்டியிருக்கும். அதே வந்து நீங்கள் வந்து நிச்சயமாக இது வந்து மேலே போகும், ஆனால் நான் புட் ஆப்ஷனை வித்துடுறேன் அப்படின்னீங்கன்னா அதோட மார்ஜின் எப்போதும் மேலே இருக்கும். எப்போதும் வந்து ஆப்ஷன் செல்லிங் வந்து காஸ்ட்லி பிஸ்னஸ். ஏன்னா வந்து அது ரொம்ப கொடுமையாக மேலே கீழே போச்சுன்னா அந்த பணம் வந்து எக்கச்சக்கமாக 400 குவான்டிட்டிக்கு உள்ள லாட் சைஸ்க்கு அது இருக்கிற அளவுக்கு வொலட்டாலிட்டி இருக்கும். அதில் எப்போதுமே வந்து செல்லிங் வந்து ரொம்ப காஸ்ட்லி, பையிங் வந்து ரொம்ப சீப்பு. ஆனால் பையர்ஸ் வந்து தான் வந்து முக்கால்வாசி வந்து அதாவது 70% டைம் வந்து செல்லர்ஸ் தான் ப்ராஃபிட்டபிளாக இருப்பாங்க, பையர்ஸ் வந்து லாஸில் தான் இருப்பாங்க. Call option, put option, COPOன்னு வைக்கலாமே, ஏன் CEPE அப்படின்னு வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃபாலோ பண்ணுறது யூரோப்பியன் ஸ்டாண்டர்ட். அதாவது உலகத்தில் வந்து கால் ஆப்ஷன்ஸுக்கு வந்து 2 ஸ்டாண்டர்ட் ஒன்று இருக்குது. ஒன்று வந்து அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட், இன்னொன்று வந்து யூரோப்பியன் ஸ்டாண்டர்ட். நம்ம யூரோப்பியன் ஸ்டாண்டர்ட் ஃபாலோ பண்ணுறதால கால் யூரோப்பியன், புட் யூரோப்பியன் அப்படின்னு சொல்லி நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் அந்த சேம் ஸ்டாண்டர்ட் ஃபாலோ பண்ணுறாங்க.
இந்தியாவில் கிட்டத்தட்ட 178லேருந்து 200 கம்பெனிகளோட ஸ்டாக்ஸ் வந்து ஆப்ஷன் மார்க்கெட், அதாவது FuturesAndOptions market இல்லைன்னா டெரிவேட்டிவ் அப்படின்னு சொல்கிறதுல அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற இந்த டாப் 100 to 200 கம்பெனிகளோட ஸ்டாக் ஆப்ஷன்ஸாக தான் மோஸ்ட்லி இருக்கும். அதோட ட்ரேடிங் வால்யூம் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்து இதை அலோவ் பண்ணுறாங்க. அதே மாதிரி இண்டெக்ஸ் ஆப்ஷன் அப்படின்னு சொன்னோம்னா நிஃப்டி, சென்செக்ஸ், ஃபின் நிஃப்டி இதெல்லாம் கூட கிடைக்குது. ஸோ உலகத்திலே வந்து நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோட ஆப்ஷன்ஸ் தான் வந்து ரொம்ப அதிகமாக பிஸ்னஸ் நடக்கிற ஒரு விஷயமா 2022 ஆச்சு. இப்போவும் வந்து இந்தியா தான் வந்து ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்கில் வந்து நம்பர் 1 போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து இந்தியா மட்டும் இல்லை, வெளிநாட்டிலேருந்தும் நிறைய பேர் ட்ரேட் பண்ணுறதால இந்த அளவுக்கு இது வந்து பெரிய விஷயமா மாறிடுச்சு. உங்களுக்கு நிச்சயமாக இப்போ Options trading அப்படின்னா என்ன, எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு, ஏன் CEP சொல்கிறோம், எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இன்னும் வேறு எந்த மாதிரி வந்து பேசிக்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் எழுதுங்க. நான் தொடர்ந்து அதை பற்றி வீடியோஸ் நிச்சயமாக போடுறேன். அடுத்ததாக நம்ம FuturesTrading என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு இதுக்கப்புறம் இது ரெண்டையும் எப்படி கம்பைன் பண்ணி ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் பண்ணுறது, டெக்னிக்கல் அனாலிசிஸ் எப்படி பண்ணுறது, இதெல்லாம் தொடர்ந்து வரும் வாரங்களில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி இருந்தால் லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.